Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா double three double three angel number. இந்த angelnumber காதலை குறிக்குது. இந்த நம்பர் அடிக்கடி கண்ணில் தென்படுது அப்படின்னா இந்த ஏஞ்சல் உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க, உங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டம் என்ன, இந்த நம்பரை பார்த்தா நீங்கள் அடுத்து என்ன செய்யணும், அதை பற்றின டீட்டெயில்டான இந்த ஏஞ்சல் நம்பரை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நம்ம நிறைய angelnumber பற்றி ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய power of mind L O A channel பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா அதில் ஏஞ்சல் நம்பர்னு இருக்கும். அதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் ஏஞ்சல் நம்பருடைய மீனிங். அதாவது உங்களுக்கு எந்த ஏஞ்சல் நம்பருடைய மீனிங் தேவைப்படுதோ அதுக்கான angelnumber meaning வந்து அதில் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் அடுத்தடுத்து நிறைய angelnumber meaning எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகும். உங்களுக்கு எந்தெந்த angelnumber பற்றின மீனிங் வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் கூட நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த angelnumber பற்றி பார்க்கலாம். Double three double three angel number நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க, உங்கள் கண்ணில் தென்படுது அப்படின்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு இந்த ஏஞ்சல் சொல்ல வராங்க. அதாவது நீங்கள் ஒரு டைம் இந்த angelnumber பார்க்குறீங்க அல்லது வேறு ஏதாவது angelnumber பார்க்குறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் ஏஞ்சல் ஏதோ எனக்கு சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தேடக்கூடாது. ஒரு டைம் பார்க்குறது இல்லை, ஒரே நம்பர் ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு டைம் அதுக்கு மேலே உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே நோட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த ஏஞ்சல் வந்து உங்களை கைட் பண்ணுறாங்க, உங்களுக்கு ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு. நீங்கள் அடிக்கடி இந்த நம்பர் வந்து எப்படி வேணும்னாலும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்கலாம், இப்போ நம்பர் பிளேட்டில் நீங்கள் பார்க்கலாம், இல்லை வெளியே ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த நம்பர் வந்து உங்கள் கண்ணில் படும். ஏதாவது ஒரு வேலை வந்து ஏஞ்சல் வந்து உங்களுக்கு அந்த நம்பரை கண்ணில் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இப்போது செய்யக்கூடிய வேலை சில காரியங்களில் ரிசல்ட்டு ரொம்ப உங்களுக்கு வந்திருக்காது. உங்களுக்கே தெரியாமல் நிறைய குட் லக் உங்களை சுற்றி இருக்குது. அது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியலை. எப்படி சக்ஸஸ் பண்ணுறதுன்னா அதுக்கு உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறது மேனிஃபெஸ்டேஷன். அதாவது சில விஷயங்கள் வந்து முழுமையாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்காது, அந்த இடத்துல நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும். அப்படி நீங்கள் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்போ நீங்கள் எதை அட்ராக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் எப்போ உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணணும். எப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறீங்களோ அப்போ தான் அது உங்களை நோக்கி வரும். உங்களுக்கு எதுவுமே சக்ஸஸ் பண்ண வழி தெரியலை அப்படிங்கிறப்போ நீங்கள் செய்ய வேண்டியது தேவையற்ற அந்த எனர்ஜி நான் என்னிடம் இருந்து வெளியேற்றுகிறேன் அப்படின்னு நீங்கள் செய்யணும். அதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப தடங்கலாக வந்திருக்கும், என்னால் சக்ஸஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு தேவையில்லாத நெகட்டிவ் எல்லாமே இருக்கும்ல, அந்த நெகட்டிவை தான் நான் தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியை என்னிடமிருந்து வெளியேற்றுகிறேன். அப்படி இப்படி நீங்கள் சொல்கிறப்போ அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது, நான் universe எனர்ஜியை எனக்குள் எல்லா வழிகளிலும் இருந்து நான் அடைகின்றேன். இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்ல சக்ஸஸ் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. Double three double three angel நம்பருடைய meaning வந்து பார்த்தீங்கன்னா மெயினாகவே வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பை வந்து குறிக்குது. இந்த angelnumber உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா இவ்வளோ நாளாக நீங்கள் உங்கள் லவ்வர்கிட்ட ஓப்பனாக பேசுகிறதுக்கு தயங்கியிருப்பீங்க. சில விஷயங்களை அவங்கக்கிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதுக்கான தக்க சமயம் உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. நீங்கள் சொல்ல வரப்போ அவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்கக்கிட்ட சில விஷயங்களை எடுத்து சொல்லணும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சரியான நேரம் தான் இது. உங்களுடைய எக்ஸ்ப்ரெஷன், அந்த ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட தைரியமாக சொல்லலாம் அப்படின்னு இந்த ஏஞ்சல் சொல்கிறாங்க. உங்களுடைய லவ் லைஃப்பில் பாசிட்டிவான சைன் இது. அதை நீங்கள் ஞாபகப்படுத்துறதுக்கு இந்த angelnumber உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. இந்த double three double three angel number வந்து பார்த்தீங்கன்னா டீப் கனெக்ஷனை வந்து ஏற்படுத்தும். உங்களுடைய எக்ஸ் லவ் பற்றி இந்த ஏஞ்சல் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுடைய எக்ஸ் லவ்வர் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வெளியே வர முடியாமல் நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக இதுக்காகவே ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க. அவங்க கிட்ட வந்து ரொம்ப அட்டாச்சாகவும் நீங்கள் இருந்திருப்பீங்க. இந்த ஏஞ்சல் வந்து உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்கள் கரியரை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்கள் பர்சனல் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்குது, அதுக்கான நியூ பிகினிங்கை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் ரொம்ப அட்டாச்சாக இருந்திருப்பீங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. ஸ்பேஸ் கொடுத்து அதை விட்டு நீங்கள் வெளியே வாங்க, உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்போது நீங்கள் ஹெல்த்தியான ஒரு பர்சனாக மாறுவீங்க. எல்லா தகுதி நிறைந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் லைஃப்பில் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஃபினான்ஸ் அண்ட் ஒர்க்கில் வந்து நீங்கள் முன்னே வரணும் அப்படின்னா உங்களுடைய ஸ்கில்லை வந்து நீங்கள் டெவலப் பண்ணணும். உங்களுக்குள்ளாடி டேலண்ட் இருக்குது, உங்களுக்குள்ளாடி அச்சீவ் பண்ணுறதுக்கான திறமைகள் எல்லாமே இருக்குது. அதை முழுமையாக நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. இந்த ஏஞ்சல் சொல்ல வர்றது அதை நீங்கள் முழுமையாக நம்புங்க. இந்த angelnumber ரிமைண்ட் பண்ணுறதே அதுதான். உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஸ்டெப் எடுத்து நீங்கள் க்ரோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஒர்க் விஷயத்தில் ஃபினான்ஸில் வந்து நல்ல ஸ்டடி ஆகலாம், நீங்கள் முன்னோக்கி போக முடியும். இந்த angelnumber உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது உங்களுடைய ஹெல்த்தில் வந்து நீங்கள் பேலன்ஸ்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்கிறப்போ உங்களுக்கு சில ஹெல்த் இஷ்யூ, டிப்ரெஷன், ரொம்ப ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். அதனால் உங்கள் ஹெல்த்தை வந்து நீங்கள் பாருங்கள். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணணும், நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடணும். மென்டலி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக வந்து டக்குன்னு வந்து அடிக்ட் ஆகக்கூடாது. உங்களை நீங்கள் பேலன்ஸ்டாக வச்சுருக்கணும். அதை தான் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறாங்க. அடுத்து உங்களுக்கு இந்த ஏஞ்சல் சொல்ல வராது, உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய இன்ட்யூஷனை வந்து நீங்கள் நம்புங்க.
அதுவே உங்களுக்கான சைனை வந்து கொடுக்கும், நீங்கள் எந்த வேலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்கள் மைண்டு பாடியை வந்து ரிலாக்ஸ்டாக நீங்கள் பேலன்ஸ்டாக வச்சுருக்கிறப்போ நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்கன்னா அந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து உங்களுக்கு சக்ஸஸாக நடக்கும். இதுவே உங்கள் மைண்டு பாடி வந்து பேலன்ஸ்டாக இல்லாமல் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்கன்னா அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்கான பேலன்ஸ் வந்து கிடைக்காது. அதனால் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆகும். நீங்கள் ட்வின் ஃப்ளேமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் லவ் பண்ணக்கூடிய அந்த பர்சன், இப்போ நீங்கள் மேரிடு பர்சனாக இருந்தீங்கன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ட்வின் ஃப்ளேமாக இருப்பாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த பர்சன் வந்து யூனிவர்ஸோட வந்து ரொம்ப கனெக்டடாக இருப்பாங்க. அந்த ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷனில் இருக்கிறப்போ அந்த பர்சன் உங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த double three double three angel number உங்களை என்கரேஜ் பண்ணுறாங்க, நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதே மாதிரி உங்களுக்குள்ளாடி அந்த டிவைன் கனெக்ஷனை வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் இந்த ட்வின் ஃப்ளேம் கனெக்ஷன் வந்து ஓப்பன் கம்யூனிகேட் பண்ணுவாங்க உங்ககிட்ட, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அன்கண்டிஷனலான லவ் வந்து அவங்கக்கிட்டே இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த நம்பர் வந்து ரிமைண்ட் பண்ணுறது ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கிறவங்க நீங்கள் மியூச்சுவலாக க்ரோத் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த double three double three angel number உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது நீங்கள் இந்த டிவைன் கைடன்ஸை வந்து ட்ரஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாசிபிலிட்டியாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சலுடைய பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து இன்னும் வந்து எனக்கு வெளிப்பட்டு அதுக்கான பலன் வந்து தெரியலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கவலைப்படவே வேண்டாம். அந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த angelnumber உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா அடுத்தடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது இப்போ நம்ம பார்த்த இது எல்லாமே தான். நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஓகே காய்ஸ், திரும்ப இந்த double three double three angel number நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கும், ஏஞ்சல் நம்பர்னு இருக்கும், அதில் நீங்கள் போயிட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.